Hello viewers, welcome to Deeps Mathematics. So இந்த வீடியோவில் தினம் 10 தமிழ் ப்ரீவியஸ் கொஷினுக்கான நெக்ஸ்ட் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கான ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். இங்கு நகர பேருந்து நிற்குமா என்று வழிப்போக்கர் வினவியதற்கு அதோ அங்கே நிற்கும் என்று மற்றொருவர் கூறியது டேஸ் விடை. சரி, ஒருத்தர் வந்து இங்கே நிற்குமா அப்படின்னு கேட்டதுக்கு இன்னொருத்தர் வந்து அங்கே போங்க அங்கே நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு கையை நீட்டி காட்டுறாங்க. அப்போ என்ன அர்த்தம்? சுட்டு விடை. அந்த ஒரு இடத்தை சுட்டி காட்டுவது அப்படிங்கிறதா என்னதுங்க? சுட்டு விடை. அங்கே போங்க அங்கே நிற்கும் அப்படிங்கிறது என்னதுங்க? சுட்டு விடை. சரி, இதிலிருந்து உங்ககிட்ட நான் வந்து ஒரு கொஷின் கேட்குறேன். விடைங்கிறது எத்தனை வகைப்படும், வினா அப்படிங்கிறது எத்தனை வகைப்படும்? சரிங்களா? இப்போ விடைங்கிறது இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும், 4 வகையான விடைகள் வந்து இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இது இல்லாமல் மொத்தமாக விடை அப்படிங்கிறது எத்தனை வகைப்படும், வினா அப்படிங்கிறது எத்தனை வகைப்படும் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ அடுத்த கொஷின், விடை வகைகள். ஸோ இதுவும் எந்த விடை வகைன்னு தான் கேட்டிருக்காங்க. ஊருக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என கூறல். நீ ஊருக்கு போறியா அப்படின்னா இல்லைப்பா நான் போகலை அப்படின்னு சொல்கிறது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மறைவிடை. அதாவது மறுத்து கூறுறது, இல்லை இல்லை அதெல்லாம் நான் போகலை அப்படிங்கிறது மறைவிடை. ஓகேங்களா? சரி, அடுத்த கொஷின், இதுவும் எவ்வகை விடை என தேர்கன்னு தான் கொடுத்துருக்காங்க. சரி, கடைத்தெரு எங்கு உள்ளது என்ற வினாவிற்கு இடப்பக்கத்தில் உள்ளது என கூறல். சரி, கடைத்தெரு எங்கே இருக்குங்க அப்படின்றதுக்கு இந்த பக்கமாக போங்க, இங்கிட்டு தாங்க இருக்குது, இடப்பக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறது இப்போ தான் ப்ரீவியஸாக ஃபஸ்ட் கொஷின்லேயும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ என்னது? சுட்டு விடை. ஒரு விஷயத்தை சுட்டி இந்த பக்கம் அந்த பக்கம் அப்படின்னு வந்து சுட்டி காட்டுறது தான் வந்து சுட்டு விடை. ஓகேங்களா? அடுத்த கொஷின், அலுவல் சார்ந்த கலை சொல். ஸோ இங்கிலீஷில் கொடுத்துருப்பாங்க, நம்ம அதை தமிழில் இது பண்ணணும். ஓகேவா? அவ்வளோதான். என்டர்பிரனர் அப்படிங்கிறது தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்க. ஸோ என்டர்பிரனர் அப்படிங்கிறது வந்து யாருன்னா தொழில் முனைவோர். ஓகேங்களா? சரி, அடுத்த கேள்வி, அலுவல் சார்ந்த கலை சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுதல். ஓகே, இது வந்து என்ன கொடுத்துருக்காங்க? ரெஸ்பான்சிபிலிட்டி. ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது என்னதுங்க? கடமை. ஓகே, இது வந்து என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி, என்னோட கடமை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதுதான், வேற ஒன்றும் இல்லை. ஸோ ரொம்பவே இந்த இன்னைக்கான கொஷின்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக போயிட்டுருக்கு. அடுத்தது அகைன் இங்கிலீஷில் கொடுத்து தமிழில் தான். எஸ்கலேட்டர் அப்படிங்கிறது என்னதுங்க? மின் படிக்கட்டு. ஸோ மின் அஞ்சல்ங்கிறது இமெயில். மின் நூலகம்னா என்ன, மின் தூக்கினா என்ன? 6th ஸ்டாண்டர்டில் இருக்குது இல்லைங்களா? ஸோ ஆன்சர் தெரிஞ்சுது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்தது ஹோமோகிராஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒப்பெழுத்து. ஹோமோகிராஃப்னா ஒப்பெழுத்து. அடுத்து இன்றைக்கான 8th question, உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல. ஸோ இது எக்ஸாக்டாக நம்மளோட ஸ்கூல் புக்கில் தாங்க இருக்குது. I think 8th Tamil புக்குன்னு நினைக்கிறேன். உவமை கூறும் பொருள் தெளிக. ஸோ கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போலனா அந்த இடத்துல கிணறு வெட்டினா பூதம் கிளம்பும் போது நம்ம என்ன தெரிஞ்சால் கிணறு வெட்டுவோம்? கிடையாது, எதிர்பாராமல் நிகழக்கூடியது. அப்போ இது என்னதுங்க? எதிர்பாரா நிகழ்வு.
நம்ம தற்செயல்னு சொல்லலாம்ல, அது ஏன் நீங்கள் எதிர்பாரா அப்படிங்கிறீங்கன்னா, இது தற்செயல் அப்படிங்கிறது வந்து ரெகுலராக it happens அப்படிங்கிறது, மேபி நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்கள். ஸோ தற்செயலுங்கிறது இந்த இடத்துக்கு வராது. பூதம் அப்படிங்கிறது தற்செயல் நிகழ்வில் கண்டிப்பாக வராது. ஸோ அப்போ எங்கே தான் வரும்? எதிர்பாராத நிகழ்வில் தான் வந்து கண்டிப்பாக வரும். அடுத்தது 9th question அதே போல் தான் கேட்டிருக்காங்க. உவமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருள் தான் பசுமரத்தாணி போல். ஸோ ப்ரீவியஸாக பார்த்ததும் இதுவும் வரிசையாக இருக்குங்க புக்கில். ஸோ பசுமரத்தை ஆணி போல் அப்படின்னா எளிதில் மனதில் பதிதல். சரிங்களா? ஈஸியாக வந்து என்ன பண்ணிடும், மனசில் பதிஞ்சிரும் பசுமரத்தை ஆணி போல் அப்படிங்கிறது. அடுத்தது இன்றைக்கான லாஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை. ஸோ இது ஃபுல்லாகவே உங்களுக்கு டீட்டெயில்டாக நம்ம ப்ரீவியஸ் கொஷின்ஸ் பார்க்குறப்பத்துலேருந்து ஒரு ஒரு வீடியோலையும் இந்த கொஷின்ஸ் வந்துச்சுன்னா நம்ம ஒவ்வொரு தடவையும் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே தான் இருக்கோம். ஸோ இப்போ கொடுத்துருக்க கொஷினில் செயப்பாட்டு வினையை தெரிவு செய்க, அதாவது 4 ஆப்ஷன் கொடுத்துட்டு செயப்பாட்டு வினையை மட்டும் நீ கண்டுபிடிச்சி சொல்லு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்போ இது ஏங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலபஸில் இருக்கக்கூடிய அப்படியே இறக்கி கொடுத்துருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் வந்து தன்வினைனா என்ன, பிறவினைனா என்ன, செய்வினைனா என்ன, செயப்பாட்டு வினைனா என்னங்கிறத உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் நம்ம கீழே இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸை வச்சு நம்ம ஆன்சரை வந்து செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? தன்வினை அப்படின்னா தன்னால் ஒரு வேலை வந்து செய்யப்படக்கூடியது தான் தன்வினை. சரிங்களா? நான் இன்று படித்தேன் அப்படிங்கிறது என்னோடது, நானாக செஞ்ச வேலை, அப்போ தன்வினை. பிறவினை அப்படின்னா கவிதாவால் நான் இன்று படித்தேன் அப்படின்னா பிறவினை. இன்னொருத்தவங்கனால நான் ஒரு வேலையை நான் செய்கிறேன்னா அது என்னதுங்க, பிறவினை. செய்வினை அப்படின்னா ஒரு வேலையை வந்து ஒருத்தவங்க செய்கிறாங்க. சரிங்களா? அந்த வேலையை செஞ்சவங்களை வந்து முதன்மைப்படுத்தியிருக்கோம். அரசர் போர் புரிந்தார், அதாவது அரசர் போர் புரிந்தார் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வந்துட்டு ஃபஸ்ட்டு அரசரை முதன்மைப்படுத்தி அந்த வாக்கியம் வந்தனால அது செய்வினை. சரிங்களா? ஸோ இதே வந்து போர் அரசரால் புரியப்பட்டது அப்படின்னு வந்துருந்துச்சுன்னா அந்த போர் தான் ஃபஸ்ட்டு முதன்மைப்படுத்தி வந்திருக்கா, அப்படி வர்றது வந்து செயப்பாட்டு வினை. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸை வச்சு இன்னும் கிளியராக வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ நம்மள என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, செயப்பாட்டு வினை. பாடல் அவளால் பாடப்பட்டது. இப்போது அவள் பாடலை பாடினாள் அப்படின்னு வந்துருந்துச்சுன்னா அவள் அப்படிங்கிற வார்த்தை முதன்மையாக இருந்திருக்கு, அப்போ அது செய்வினையாக இருந்திருக்கும். ஆனால் பாடல் அந்த வேலை வந்து முதன்மைப்படுத்தி வந்திருக்கனால அது என்னது, செயப்பாட்டு வினை. இதை தானே ப்ரீவியஸாக நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். ஸோ அப்போது செயப்பாட்டு வினை அப்படின்னா பாடல் அவளால் பாடப்பட்டது அப்படிங்கிறது தான் செயப்பாட்டு வினை. சரி, இது ஓகேங்க, செயப்பாட்டு வினைங்க. இப்போ ஆப்ஷன் பியில் இருக்கக்கூடிய பந்து உருண்டது அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா தன்வினை. பந்து உருண்டுருச்சு, இது வந்து அதுவாக ஒரு நிகழ்வு வந்து பண்ணியிருக்கு, அப்போ அது என்னது, தன்வினை. அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா என் அண்ணன் நாளை வருவான், இதுவும் என்னதான், தன்வினை தான். என் அண்ணன் நாளை வருவான், அவனா நாளைக்கு வருவான் அப்படிங்கிறது என்னது, தன்வினை. அடுத்தது அவள் பாடினாள். ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா செய்வினை. ஒரு வேலையை வந்து இவங்க செஞ்சுருக்காங்க.
ஸோ வந்து அவள்ங்கிறத முதன்மைப்படுத்தி அது செய்வினையாக வந்து குறிக்கப்படுது. சரிங்களா? சரி, இன்றைக்கான 10 கொஷின் பார்த்தாச்சு. என்னங்கிறத ஒரு தடவை ரீகால் பண்ணிவிட்டு இன்றைக்கான கிளாஸை வந்து நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ இங்கே நகர பேருந்து நிற்குமா என்று வழிப்போக்கர் வினவியதற்கு அதுவும் அங்கேயே நிற்கும் அப்படின்னு சொன்னதுக்கு என்ன விடைங்க? சுட்டு விடை. ஸோ இந்த இடத்துல நான் 2 கொஷின் கேட்டிருந்தேன். விடை எத்தனை வகைப்படும், வினா எத்தனை வகைப்படுங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்தது ஊருக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது என்னது? மறை விடை. அடுத்தது கடைத்தெரு எங்கு உள்ளது என்ற வினாவிற்கு இடப்பக்கத்தில் உள்ளது அப்படின்னு கூறுறது என்னதுங்க? சுட்டு விடையே தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா என்டர்பிரனர் அப்படிங்கிறது என்னதுங்க? தொழில் முனைவோர். அடுத்து ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது கடமை. எஸ்கலேட்டர் அப்படிங்கிறது மின் படிக்கட்டு. ஹோமோகிராஃப் அப்படின்னா ஒப்பெழுத்து. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல் அப்படின்னா எதிர்பாராத நிகழ்வு. அடுத்தது பசுமரத்து ஆணி போல அப்படிங்கிறது எளிதில் மனதில் பதிதல். அடுத்தது லாஸ்ட் கொஷின், செயப்பாட்டு வினையை தெரிவு செய்யறதுல வந்து பாடல் அவளால் பாடப்பட்டது. ஸோ இந்த கொஷின் பேப்பரில் பார்த்தீங்கன்னா 90th question வந்து நம்ம முடிச்சிட்டோம். ஸோ நாளைக்கு இன்னும், அதாவது அடுத்த வீடியோவில் வந்து இன்னும் ஒரு 10 கொஷின்ஸ் மட்டும் பார்த்துட்டோம்னா இந்த கொஷின் பேப்பரை ஓவராலாக 100 கொஷின் முடிஞ்சிட்டு 5 செட் ஆஃப் கொஷின் பேப்பர்ஸ் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். ஸோ இப்போ ரெகுலராக வந்து போஸ்ட் பண்ண முடியாதனால ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் நம்ம போட்டுட்ருக்கோம். Because இப்போ ஒன் டேன்னு எடுத்துக்கிட்டால் அதுக்கான ஒரு ஸ்கெடியூலாகவும், செகண்ட் டேயில் வந்து அதுக்கான ஒரு ஸ்கெடியூல். ஸோ இது முடிச்சதுக்கப்புறம் தான் அடுத்து திரும்ப ஒன் செகண்ட் இதை வந்து நம்ம திரும்ப வந்து ரிப்பீட் பண்ணுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் நம்ம இருக்கோம் இல்லைங்களா? ஸோ அதனால் என்ன பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த 500 கொஷின்ஸ், அதாவது 5 செட் ஆஃப் கொஷின் பேப்பரை முடிச்சதுக்கப்புறம் ஸோ ஒன் டே விட்டு ஒன் டே தானே, ஸோ 20 கொஷின்ஸ் ஆர் 50 கொஷின்ஸ் வந்து ஒட்டு மொத்தமாக ஒரே வீடியோவில் வந்து போஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிளானிங்கில் வந்து இருக்கும். ஸோ தினம் 10 அப்படிங்கிறத விட்டுட்டு ஒரு 20 அல்லது 50, ஸோ இந்த மாதிரி வந்து போகலான் இருக்கோம். ஸோ உங்களோட சஜஷன்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பண்ணாலும் பரவாயில்ல, 10 கொஷின்ஸே வந்து எனாஃபாக தான் இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கனாலும் அதையும் தாராளமாக தெரியப்படுத்துங்க. ஸோ அதே போல் நம்ம சேனலில் போட்டுட்ருக்க வீடியோஸில் வந்து எந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, இது வந்து வேணாங்க, இது வந்து வேஸ்ட் ஆஃப் டைம் மாதிரி ஃபீல் ஆகுது, இதை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வீடியோஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்க, அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது சஜஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக அதையும் நீங்கள் தெரியப்படுத்துங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.